அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் இந்த குழுமம் சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹதீஸு 1588ல் இருந்து 1592 வரை உள்ள ஹதீஸ்கள். 1588. என்னுடைய இரட்சகனே, கடன் சுமை, எதிரிகளின் தாக்குதல் மற்றும் என்னை பார்த்து எதிரிகள் மகிழ்ச்சி அடைதல் ஆகியவற்றிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது நசையில், ஹாக்கிமில் சஹீஹுங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. 1589வது ஹதீஸு. எனது இரட்சகனே, நிச்சயமாக நீயே அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவர் வேறெவரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுவதை கொண்டு உன்னிடம் நான் வேண்டுகிறேன். நீ தனித்தவன், தேவையற்றவன். அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகர் எவரும் இல்லை என்று ஒரு மனிதர் கூறிக்கொண்டிருந்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவியேற்று, அல்லாஹ்விடம் அவனது பெயரை கொண்டு கேட்கும்போது அவன் கொடுக்கின்றான், மேலும் துஆ செய்யும்போது அங்கீகரிக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இது அபுதாவுத், நசையி, திர்மிதி மற்றும் இப்னு மாஜா, இப்னு ஹிப்பான் இதில் சஹீஹுங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. 1590. எனது இரட்சகனே, நாங்கள் உன்னை கொண்டே காலையை அடைகிறோம், மேலும் உன்னை கொண்டே மாலையை அடைகிறோம், மேலும் உன்னாலேயே உயிர்ப்பிக்கப்படுகின்றோம், மேலும் உன்னாலேயே மரணம் அடைகின்றோம், இன்னும் உன் பக்கமே திரும்புகின்றோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையை அடையும் போது பிரார்த்திப்பார்கள், மேலும் மாலையை அடையும் போதும் இவ்வாறே பிரார்த்திப்பார்கள் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இது அபுதாவுத், நசையி, திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டது. 1591. இறைவா, எங்களுக்கு உலக வாழ்விலும் நல்லதை கொடு என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரார்த்தனைகளில் அதிகமானதாக இருந்ததாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. 1592வது ஹதீஸ். எனது இரட்சகனே, எனது பாவங்களை எனக்கு மன்னிப்பாயாக.
எனது பாவங்களை
என்னுடைய அறியாமை மற்றும் என்னுடைய காரியங்களில் என்னுடைய வீண் விரயம் மற்றும் என்னிடமிருந்து அறிந்த குற்றங்களை மன்னித்தருள். எனது இரட்சகனே, நான் வேண்டுமென்றே செய்த பிழைகளையும் விளையாட்டாக செய்த பிழைகளையும் தவறி செய்த குற்றத்தையும் அறிந்தே செய்த குற்றத்தையும் மன்னிப்பாயாக.
எனது
இரட்சகனே, நான் முன்னர் செய்தவைகளையும் பின்னர் செய்தவைகளையும் மறைமுகமாக செய்தவைகளையும் பகிரங்கமாக செய்தவைகளையும் இன்னும் எதையெல்லாம் நீ என்னிடமிருந்து அறிந்த தவறுகள் அனைத்தையும் மன்னித்தருள். நீயே உயர்த்துபவனாவாய், மேலும் நீயே தாழ்த்துபவனாவாய், நீ அனைத்தின் மீதும் ஆற்றல் மிக்கவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள் என்று அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது புகாரி முஸ்லீமில் பதியப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணையதினங்கள் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு தினமும் 5 ஹதீஸ்களை இந்த லிங்க் மூலம் அறிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.